டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ARG.
இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி சத்தியமூர்த்தி ஏரியிலிருந்து வெளியேற்றப்படும் உபரிநீரின் அளவு வினாடிக்கு 2100 கனஅடியாக உயர்த்தப்பட்டு உள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தமிழன் வழங்க கேட்கலாம். தமிழன், விவரங்கள் என்ன?
கிருஷ்ணவேணி, தற்போது பார்க்கலாம். சென்னை மக்களுக்கு முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடியது திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம். இந்த நீர்த்தேக்கம் 34.58 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இந்த நீர்த்தேக்கத்தில் 3231 மில்லியன் கன அடி நீர் சேமித்து வைக்கும் அளவிற்கு 35 அடி உயரம் கொண்ட அணையாக இந்த பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் ஆகும். இதனிடையே பார்க்கலாம், தற்போது இன்று சுமார் தற்போது பூண்டி ஏரியிலிருந்து 1000 கன அடியிலிருந்து 2100 கன அடியாக நீர் வரத்து அதிகரிப்பு. பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் 35 அடி உயரத்தில் 33.27 அடியாக உயரம் உள்ளதால் 3231 மில்லியன் கன அடியில் தற்போது 2633 மில்லியன் கன அடி நீர் இருப்பு உள்ளது. இந்த ஏரியில் நீர் வரத்து இன்று காலை சுமார் 1100 கன அடியாக வந்து கொண்டிருக்கிற நிலையில் தற்போது 2100 கன அடி நீரானது தற்போது வெளியேறப்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்க்கலாம், இதனிடையே வந்து கரையோர மக்களுக்கு வந்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப் அவர்கள் வந்து வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது கரையோர மக்கள் யாரும் வந்து அந்த கரையோர உள்ள பொதுமக்கள் யாரும் போயிட்டு குளிக்கவோ துணி துவைக்கவோ செல்ஃபி எடுக்கவோ அதே போல வந்து மக்கள் யாரும் வந்து அந்த ஆற்றங்கரை ஓரமாக குளிக்க வேண்டாம் என்று மாவட்டம் சார்பாக கூறப்பட்டுள்ளது. அதே போல வந்து மழை பாதிப்பு ஏதாவது ஏற்பட்டால் உடனடியாக திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள குறிப்பாக பார்க்கிறோம் 24 மணி நேரமும் கட்டுப்பாடு மையமாக செயல்பட்டு வரும் அந்த மாவட்ட ஆட்சியர் பகுதியில் மழை வெள்ளம் சார்ந்த புகார்களை தெரிவிக்குமாறு 04427664177 என்ற அந்த எண்ணுக்கு 24 தொடர்பு கொள்ளலாம் என்று மாவட்ட சார்பாக இந்த அறிவுரையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. யாரும் தேவையில்லாமல் வெளியே வர வேண்டாம் என்றும் அதே போல வந்து அத்தியாவசிய பொருட்களை முன்கூட்டியே வாங்கி வைக்குமாறு வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பாக அறிவுரை அறிவிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணவேணி.
விவரங்களுக்கு நன்றி தமிழன்.
அறிமுக இயக்குனர் ARG.